இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான கீரை பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இந்த கீரை பருப்பு கூட்டு செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் பசலைக்கீரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கீரை வேணாலும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். கீரை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பவுலில் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த குவான்டிட்டியில் செய்கிறீங்களோ அதுக்கேற்றது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் சூடானதும் இந்த பாசிப்பருப்பு அதில் போட்டுடலாம். பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இது வறுத்தது போதும். இப்போ இதை அதே பவுலில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு பருப்பை உள்ளே சேர்த்துக்கோங்க. பருப்பை தனியாக நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் இது கூட ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூட கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சமாக சீரகம், இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது கூடவே ஒரு நாலஞ்சு பட்டை மிளகா அது இது மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு பெரிய பல் பூண்டு அது இது மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் ஃபஸ்ட் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா அது கூட கீரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்ச பருப்பில் ரொம்ப கம்மியாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ கீரைக்கு தேவையான அளவு உப்பு லைட்டாக சேர்த்துட்டு இந்த கீரையை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கீரை நல்லா வேகட்டும்.
இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், இது மாதிரி இருக்குது.
O R R R R
இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கீரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்கும் போது நிறைய கீரை இருந்த மாதிரி இருந்தது. நல்லா வதங்கினதுக்கப்புறமா கம்மியாயிருச்சு. அவ்வளோதான், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்சு எடுத்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்க்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்து கீரையில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா பாசிப்பருப்பு வேக வைக்கும் போது அதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க.
I N
பருப்பு வேக வைக்கும் போது மஞ்சள்தூள், பெருங்காயம் எல்லாமே அது கூடவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் பருப்பு கூட. அவ்வளோதான், நம்மளோட கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எப்பயாவது கீரை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.
I like you.